श्रीनाथयोगिवर यामुनसूरिपूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsaத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் வேத நிந்தனை கூடாது என்பது. அதாவது வேதத்தை நிந்தனை பண்ணக்கூடாது. பகவான் ஹரி விஷ்ணு அவனை நிந்தனை செய்யக்கூடாது என்பது போல பகவானை எடுத்து சொல்லக்கூடிய வேதத்தையும் நிந்தனை செய்யக்கூடாது. நாஸ்திகோ வேத நிந்தகா என்று மனுஸ்மிருதி சொல்லும். பகவானை நிந்திப்பவன் நாஸ்திகன், அதுபோல வேதத்தை நிந்திப்பவனும் நாஸ்திகன்தான். இதற்கு ஒரு ஐதிஹ்யம், வேத நிந்தனை கூடாது என்பதற்கு ஒரு ஐதிஹ்யம். இப்பொழுது நாவல்பாக்கம் ஸ்ரீ உவே நரசிம்ம தாத்தாச்சாரிய மகாதேசிகன், இவர் ஸ்ரீமத் ஐயா சுவாமியினுடைய திருத்தகப்பனார். இவர் ஒரு சமயம் ஒரு ஊரில் உற்சவத்துக்காக போயிருந்தார். கோயிலில் ராத்திரியெல்லாம் உற்சவம். அங்கே இவர் போய் பெருமாள்லாம் சேவிச்சார். ராத்திரி உற்சவம் பூர்த்தியாக இருந்துட்டு வருவார் அப்படின்னு பார்த்தா, ஆனால் இவர் போனவர் என்ன பண்ணார், போய் கொஞ்ச நாளிலே திரும்பி வந்துட்டார், ஆற்றுக்கு வந்துட்டார். அப்போ அவருடைய கிரகத்தில், அவருடைய திருமாளிகையில் அங்கே ஸ்ரீ தாத்தையாரிய மகாதேசிகன் எழுந்தருளியிருந்தார். தாத்தையாரி மகாதேசிகன் என்பவர் ஸ்ரீமத் அக்னிஹோத்திரம் சுவாமியினுடைய திருத்தகப்பனார், நாவல்பாக்கம் சுவாமி. அவர் ஆச்சரியப்பட்டார், ஏனப்பா கோயிலில் போய் பெருமாள் உற்சவத்துக்கு பூர்த்தியாக இருந்துட்டு வருவேன்னு பார்த்தேனே, நீ வந்து விட்டாயே அப்படின்னு.
அவர் தலை குனிஞ்சின்னு இருந்தாராம். ஏன், என்ன விஷயம், உன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்டார். என்ன யாரும் எதுவும் சொல்லலை, ஆனால் வேதத்தை நிந்தனை பண்ணின்னு இருக்கா, அந்த இடத்துல எனக்கு இருக்க பிடிக்கல, ஆனால் நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னார். பெருமாளே எழுதியிருந்தால் கூட வேத நிந்தனை பண்ண இடத்துல என்னால் இருக்க பிடிக்கல, நான் வந்துட்டேன் அப்படின்னாராம். உடனே தாத்தாச்சார் சுவாமி சாதித்தார், நீ செய்தது சரிதான், ஏன்னா பூர்வபக்ஷத்தையா உபன்யசிதேஷ்வபி வேதா பிராமான்யாதிஷு பகவதி வித்வேஷா வைதிகானாம் அப்படின்னு ஸ்ருதப்பிரகாசியில் ஒரு வார்த்தை இருக்குது. வேதம் சரியில்லை அப்படின்னு சொல்லி வேதத்தை நிந்திப்பவன் ஒரு பூர்வபக்ஷத்துக்காக சொன்னால் கூட, அதாவது ஒரு வாதத்துக்காக ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காக சொன்னால் கூட அதை வைதிகர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். வேதத்தை ஸ்தாபிக்கிறதுக்கு தான் வரான், வேதம் சரின்னு சொல்கிறதுக்காக தான். முதல்ல வாதத்துக்காக சில கேள்விகள்லாம் கேட்பா இல்லையா, அந்த மாதிரி சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு மூணு கேள்வி கேட்டு அப்புறம் பதில் சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பித்தா கூட இவாளுக்கு அது பொறுக்காதான். யாருக்கு? வைதிகர்களுக்கு அது பொறுக்காது. ஏன்னா வேதம்ங்கிறது பெருமாள் எத்தனைக்கெத்தனை பெருமாள் சத்தியமோ, எத்தனைக்கெத்தனை பெருமாள் வந்து கௌரவத்துக்கு உரியவரோ அத்தனைக்கத்தனை வேதமும் சத்தியம், வேதமும் கௌரவத்துக்கு உரியவர். கொஞ்சம் கூட வேதத்தை தரக்குறைவாக நினைக்கக்கூட கூடாது. அப்படி நினைத்தால் பெருமாளை தரக்குறைவாக நினைத்ததுக்கு சமானம். அதனாலே பூர்வபக்ஷமாக சொல்கிறதுக்கு கூட யோசிப்பா ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காகன்னு கூட. ஆனால் நீ பண்ணது சரியான காரியம்தான், கோயிலை பெருமாளை விட்டுட்டு வந்தால் கூட பரவாயில்ல, வேதத்தை நிந்த பண்ணுற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, இது நியாயம் என்பதாக அந்த சுவாமி சாதித்தாராம். ஸ்ரீமத் பாகவதத்தில் கூட வரும், பகவானை துவேஷிப்பவர், அதாவது ஹரி விஷ்ணுவை துவேஷிப்பவர், எந்த தெய்வத்திட்ட பக்தி இருந்தாலும் விஷ்ணுவை துவேஷிச்சான்னா அவன் பாபி, பாபம். அந்த மாதிரி விஷ்ணுவை துவேஷிப்பவர், விஷ்ணுவை சொல்லக்கூடிய வேதத்தை துவேஷிப்பவர், அந்த வேதத்தில் சொல்லப்படக்கூடிய யாகத்தை துவேஷிப்பவர், அந்த வேதத்தை சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய வைதிகர்களை துவேஷிப்பவர், இவர்கள் எல்லாருமே பாபிகள் தான், ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற அர்த்தம். அல்லது விலக்கப்பட வேண்டியவர்கள். நம்ம கிட்ட போகக்கூடாது, அவ கிட்ட, அவளோட சேர்ந்தா நமக்கும் தோஷம் வந்து சேர்ந்துரும் என்பதாக சொல்வதுண்டு. அந்த ரீதியிலே வேதத்தை பற்றி தரக்குறைவாக யார் பேசினாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. சுவாமி தேசிகன் வேதத்தை பற்றி உயர்வாக எத்தனை இடத்துல சாதிச்சிருக்கான்னு கணக்கு பண்ணோம் வச்சுக்கோங்களேன், முடிவே கிடையாது.
ஏன்னு கேட்டான்னா, திவ்ய பிரபந்தம் சுவாமி தேசிகனுடைய தேசிய பிரபந்தத்திலேயே நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வேதத்தை பற்றி சாதிச்சிருக்கார். நூறுன்னு வெறும் ஒரு கணக்குக்காக சொல்லலை, மேலேயே கிட்டத்தட்ட இருநூறு ஸ்தலங்களில் சாதிச்சிருக்கார் வேதத்தினுடைய உயர்வை பற்றி அப்படின்னு இருக்கு. ஆக நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் வேதத்தை பின்பற்றி இருக்கும் பரம வைதிகமான ஆச்சாரியர்கள். நம்ம சம்பிரதாயம் பரம வைதிகமான சம்பிரதாயம். அந்த வேதத்திலே சொல்லப்பட்டவன் எம்பெருமான் என்பது எம்பெருமானுக்கு பெருமை. அது பெருமானுக்கு பெருமை சேர்ப்பவர் இந்த வேதம் அப்படின்னு இருக்கு. அதனாலே வேதத்தை உயர்வாக போற்ற வேண்டும், வைதிகர்களை உயர்வாக போற்ற வேண்டும் என்று நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.